சர்க்கரை நோயாளிகள், டயபிட்டிஸ் பேஷண்ட் எந்த மாதிரியான உணவுகளை எடுக்கலாம்? ஸோ காலை உணவுகள், சிறந்த காலை உணவுகள். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, ஸோ சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறோன்னா பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, உணவு முறையில் கவனம் யாருமே செலுத்துறது கிடையாது. ஸோ போகிற இடத்துல எனக்கு இந்த மாதிரி ஃபுட்டு தாங்க கிடைக்குது, இதை நான் சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை அதிகமான கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகம் சாப்பிட்றீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டயட் ஹேபிட் நீங்கள் போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுகர் லெவல் உங்களுக்கு குறையும். ஸ்டார்டிங்கில், ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா அதற்கு சிறந்த உணவுகள் எடுத்து அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ ரெகுலராக நம்ம எடுக்கக்கூடிய உணவு, அதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயாளிகள் காலையில் உணவு எடுக்கும் பொழுது அதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. காலை உணவு சத்தான உணவாக நம்ம எடுத்துடணும். ஸோ எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலான்றது, இந்த மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு நியூட்ரிஷன் எல்லாமே பேலன்ஸ்டாக கிடைக்கும். சுகர்னால ரொம்ப டயர்ட் ஆகாமல் இருப்பீங்க. ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு சிம்பிளாக ஒரே ஒரு மெடிசன் சொல்கிறேன். மெடிசன் கிடையாது, இது சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு சப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோயாளிகள், டயபிட்டிஸ் பேஷண்ட் எந்த மாதிரியான உணவுகளை எடுக்கலாம்? ஸோ காலை உணவுகள், சிறந்த காலை உணவுகள் என்னென்ன? இப்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, ஸோ சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறோன்னா பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, உணவு முறையில் கவனம் யாருமே செலுத்துறது கிடையாது. ஸோ போகிற இடத்துல எனக்கு இந்த மாதிரி ஃபுட்டு தாங்க கிடைக்குது, இதை நான் சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை அதிகமான கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகம் சாப்பிட்றீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டயட் ஹேபிட் நீங்கள் போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுகர் லெவல் உங்களுக்கு குறையவே குறையாது. ஸ்டார்டிங்கில், ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா அதற்கு சிறந்த உணவுகள் எடுத்து அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ ரெகுலராக நம்ம எடுக்கக்கூடிய உணவு, அதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயாளிகள் காலையில் உணவு எடுக்கும் பொழுது அதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. காலை உணவு சத்தான உணவாக நம்ம எடுத்துடணும். ஸோ எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. HbA1c level எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 8, 9, 10 இந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டயட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இல்லைங்க எனக்கு ஃபாஸ்டிங் பிளட் சுகரே ஒரு 200 இருக்குது. So after post prandial sugar, உணவு எடுத்த பிறகு ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், 350, 400 இந்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ அது எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணணும்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தவறாமல் சாப்பிட்டுட்டு வரணும்.
அந்த மாதிரி உணவுகள்னால் நார்ச்சத்து, ஸோ ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவலை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி எனர்ஜெட்டிக்காக நீங்கள் இருக்கிறதுக்கும் உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக எந்த உணவில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டீன் நிறைந்த உணவுகளை அதிக கவனம் செலுத்தணும். புரோட்டீன் நிறைந்த உணவுகளை அதிக கவனம் நீங்கள் செலுத்தும் பொழுது உடல்ல அந்த சோர்வு இல்லாமல் இருக்கும். ஸோ செல்கள் எல்லாமே எனர்ஜி இல்லாமல் ரொம்ப வீக் ஆகுது இல்லையா? அதுவும் 40 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க, 40 வயதை கடந்துட்டீங்க, ஆனாலும் எனக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க, குறையவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்குது, புரோட்டீன் சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கணும் அப்படின்றது தாங்க அர்த்தம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உணவை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும்னா சுவைகள், அறு சுவைகளில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது துவர்ப்பு, கசப்பு 2 சுவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இனிப்பு சுவை கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை முழுவதுமாகவே நீங்கள் தவிர்த்துக்கலாம். நிறைய பேர் சொல்கிறது டீ, காஃபி, இல்லை நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், தேன் சேர்த்துக்கிறேன்னு சொன்னீங்கனாலும் சுகர் லெவல் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகாது. இனிப்பு எந்த வடிவில் இருந்தாலும் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி உணவை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது இந்த துவர்ப்பு, கசப்பு சார்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைந்த உணவாக காலை உணவு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம். சுகர்னாலே எனக்கு ரொம்ப டயர்டாகுது, வயதான மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை தவிர்க்கிறதுக்கு இந்த உணவுகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்க, அப்படி என்ன உணவுங்க காலையில் நான் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொன்ன மாதிரி புரோட்டீன் நிறைந்த உணவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ காலையிலே நான் வந்து புரோட்டீன்னா இந்த கடலை வகைகள் இருக்கு இல்லையா, இதில் வந்து சுண்டல் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிட்டோ நான் காலை உணவை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இரவு நேரத்தில் பழங்கள் எடுக்கிறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. காலை நேரத்திலையோ இல்லை லஞ்ச் டைம்லையோ இல்லை அதை தாண்டி ஈவினிங் டைமில் பிரேக் அப்போவோ ஒரு 4 o'clock 5 o'clock மேலேயோ நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இரவு நேரத்தில் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பட் காலையில் எந்த உணவுங்க நான் எடுக்கலாம் அப்படின்னா நல்லா கொண்டைக்கடலை வேக வைத்து ஒரு கப்பில், ஸோ வாரம் ஒரு முறையோ 2 முறையோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிரிஸ்காக இருப்பீங்க, ஜாயிண்ட் பெயின் இருக்காது, டயர்ட்னஸ் உங்களுக்கு இருக்காது. ஸோ கொண்டைக்கடலை நல்லா வேக வைத்து ஒரு கப்பில் எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், சேலட்னாவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இதில் சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, என்னென்ன சேர்க்க போகிறோம், கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் டொமேட்டோஸ். டொமேட்டோஸ் அப்படின்னு சொல்லும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த வலிமையை தரக்கூடியது. ஆண்கள் நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் எனக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா ஸோ இந்த தக்காளி உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது, தக்காளி சாறு எடுக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா தக்காளியும் இதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெள்ளரிக்காய், கேரட், இது எல்லாமே சேர்த்து அந்த சுண்டலை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ அந்த சாலட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதுவே வேர்க்கடலையாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், பச்சை பயிரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் இது கூட நான் ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். என்ன எடுக்கலாம் அப்படின்னு பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மாதுளை, கொஞ்சம் மாதுளையை நீங்கள் எடுத்துக்கலாம். பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொய்யா முக்கியமானது. ஆப்பிள் எடுக்கிறீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு ஆப்பிள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை நீங்கள் எடுக்கணும். வாழைப்பழம் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதி அளவு வாழை, சின்ன சைஸில் இருக்கு இல்லைங்களா, ஏலக்கியோ இல்லை கற்பூர வாழை, அந்த மாதிரி வாழையை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ காலையில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர் 2 என்னங்க எடுக்கலாம் அப்படின்னா இந்த எக். ஸோ பாயில்டு எக் நான் எடுக்கலாமா? ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சியோ இல்லை டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கணும், சுகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு உடம்பே போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த பாயில்டு எக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இதில் வந்து ஆனியன், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு 2 எக் ஆம்லெட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஹெல்த்தியான, இல்லைங்க இந்த சுண்டலோ இந்த ஆம்லெட் வகையோ இல்லை எக்கோ ஃப்ரூட் சாலடோ எனக்கு செட் ஆகாது, ஒரு 2 ஹவர்ஸில் திரும்ப பசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம். அதற்கும் நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே பிடித்த உணவுனா இட்லி. பெரும்பாலும் காலையில் எல்லாரும் இட்லி தான் சாப்பிடுவோம். சர்க்கரை நோயாளிகள் எப்படி நம்ம இட்லியை எடுத்துக்கலாம்னா 3லேருந்து 4 இட்லி நீங்கள் சாம்பார் சட்னியோடு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆயில் மிக்ஸ் பண்ண வேண்டாம். கடைகளில் வாங்கினா இட்லி மாவு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இட்லி மாவு அரைக்கும் போது இது கூட கொஞ்சம் கேழ்வரகு, திணை, சாமை, கருப்பு உளுந்து இது எல்லாம் சேர்த்து அரைத்து வீட்லேயே நீங்கள் இட்லி செய்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். சரிங்க, அதுக்கு அடுத்தது வேறு என்ன சாப்பிட்லாம்? டெய்லி இட்லி சாப்பிட்டு போர் அடிக்குதே அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய இருக்குங்க. இந்த கோதுமை இருக்கு இல்லைங்களா, இந்த கோதுமை குருணைன்னு சொல்லுவோம். ஸோ இதில் நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்பு அடை அப்படின்னு சொல்லுவோம், அது இந்த பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ மற்ற பருப்புகள் சேர்த்தா உங்களுக்கு வாயு தொல்லை அதிகரிக்கலாம். ஸோ இதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பாசி பருப்பு, பச்சை பயிறு, ஸோ இதை சேர்த்து அடை தோசை மாதிரி சாப்பிடலாம். கேழ்வரகோ இல்லை சிறுதானியங்கள் சேர்த்து அடை மாதிரி ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து ரிச் ப்ரோட்டீன், உங்களுக்கு எனர்ஜி லெவல் டவுன் ஆகாமல் இருக்கும். ஸோ நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இவ்வளோ நாள் எந்த மாதிரி உணவு சாப்பிட்டீங்களோ பட் இந்த மாதிரி உணவில் அதிக கவனம் செலுத்தி சாப்பிட்டு பாருங்களேன், நீங்கள் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது அவல், கெட்டி அவல் இருக்கு இல்லைங்களா, இதையும் நம்ம உணவாக சாப்பிடலாம். ஸோ கெட்டி அவல் வந்து நல்லா அந்த சிவப்பு அவல் இருக்கும், ஸோ அதை வாங்கிக்கோங்க. அதை ஊற வைத்து நீங்கள் அதில் வந்து உப்புமா மாதிரியோ இல்லை அதில் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலும் உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதை தாளித்து, ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அதை லேசாக தாளித்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். தாளிதம் பண்ணி சாப்பிடும்பொழுதும் அது ஒரு சிறந்த உணவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு நியூட்ரிஷன் எல்லாமே பேலன்ஸ்டாக கிடைக்கும். சுகர்னால ரொம்ப டயர்ட் ஆகாமல் இருப்பீங்க. ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சிம்பிளாக ஒரே ஒரு மெடிசன் சொல்கிறேன். மெடிசன் கிடையாது, இது சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு சப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெல்லி கற்பம் அல்லது கரிசலாங்கண்ணி கற்பம், இந்த ரெண்டு மெடிசனில் ஏதாவது ஒன்று வெந்நீரில் கலந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிருங்க. ஸோ ஏன்னா பல வருஷமாக நம்ம இந்த நெல்லி கற்பம் சர்க்கரை நோயாளிகளுக்காக கொடுத்துட்ருக்குறோம். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக சுகர் லெவலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.